தமிழகத்தில் பெண்கள் என்னைய ஆசையா எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. அவங்க எல்லாரும் அப்பா அப்பான்னு என்னை கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு.
தலைவரே, நம்ம ஆட்சியில தான் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையே. இப்போ கூட ஏதோ ஒரு ஊர்ல கர்ப்பிணி பெண்கள் 27 பேருக்கு மாத்தி ஊசி போட்டாங்களாமே.
உன்னை கேட்டாங்களா? நான் பேசிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எங்கேயுமே தப்பு நடக்காது. காவல்துறை என்னோட நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குது. ஆக தமிழ்நாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
தலைவரே, நம்ம ஆட்சியில சங்கிலி பருப்புக்கு பஞ்சமே இல்லையே. ஏன் இப்போ கூட ஏதோ ஒரு ஊர்ல லாக்அப் டெத் நடந்துச்சு. அதோட எண்ணிக்கை மட்டும் 30, 35 தாண்டி போய்கிட்டே இருக்காமே. அது மட்டும் இல்ல, இப்போ கூட ஏதோ ஒரு ஊர்ல காவல் அதிகாரிகளால பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களாமே, அப்படியா?
சும்மா இரேண்டா, வாயை மூடிட்டு பேசாம எப்படின்னா நில்லு. மண்டைய மண்டைய மட்டும் ஆட்டு ஆட்டு மண்டையா இப்படி மட்டும் ஆட்டு.
ம்.
நான் பேச பேச நான் பேசிக்கிறேன், சரியா? தமிழ்நாடு
கால்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இது வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டில் பார்த்த 4 வருட ஆட்சி வெறும் திராவிட மாடல் 1.0 தான். இதுக்கப்புறம் எங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க ஆட்சி அமர்த்துனீங்கன்னா திராவிட மாடல் 2.0 பார்ப்பீங்க.
ஏன் தலைவரே, இது வரைக்கும் 17 அமைச்சருக்கு மேல ஊழல் புகார் இருக்கு. 2.1னா அது டபுள் ஆயிருமா?
2021 நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் 99% வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றியாச்சு.
தலைவரே, நீங்க கொடுத்த வாக்குறுதியில முக்காவாசி நிறைவேற்றே இல்லையாம. 500 வாக்குறுதி சொல்லிட்டு அதுல 50 கூட நிறைவேற்றலன்னு மக்கள் பேசிக்கிறாங்க.
2026 நாங்கள் ஜெயிக்கிறதுக்காக தான் நிறைய திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்துகிறோம். உதாரணத்துக்கு உங்களுடன் முதல்வன், என்னுடன் மருத்துவம், இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
தலைவரே, இதெல்லாம் இப்ப பண்ணது தானே, என்னமோ அப்ப இருந்து பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
கேட்டாங்களா? கேட்டாங்களா? போடா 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 போடா. லண்டனிலிருந்து உங்கள் முதல்வன், ஜெர்மனியிலிருந்து உங்கள் முதல்வன், துபாயிலிருந்து உங்கள் முதல்வன், செவ்வாய் கிரகத்திலிருந்து உங்கள் முதல்வன். டேய், ஏதோ இன்டர்நேஷனல் ஆங்கர் வராங்களா, என்னை பேட்டி எடுக்க. நான் பேசிக்கிறேன். நான் பேசும்போது குறுக்கால குறுக்கால வராத, சரியா? மண்டையை மட்டும் ஆட்டு, சரியா?
முதல்வரே வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்திருக்கீங்க. என்னென்ன மாதிரியான விஷயங்களை பண்ணிருக்கீங்க? என்ன ஏதோ தொழில் முதலீடுகள்லாம் சொன்னாங்க, கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருந்தது. என்னென்ன பண்ணிருக்கீங்க?
ஆக நான் லண்டன், ஜெர்மனி, துபாய் போன்ற நாடுகளில் வந்து முதலீடு இருக்கிறதுக்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன்.
ம். ம்.
நிறைய பேரை பார்த்தேன். பார்த்துட்டு நிறையா பேசினேன்.
ம்.
தமிழகத்துக்கு நிறையா தொழிற்சாலைகள், நிறையா வந்து கம்பெனிகள் வந்து கொண்டு வர போகிறோம்.
ஆ.
இது கூடிய விரைவில் நடக்கும்.
வேலை வாய்ப்பை அதிகப்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறப்போ நம்ம ஆட்சியில தான் இவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்குன்னு பேசிக்கிறாங்களே, உண்மையா?
அது உண்மைதான். ஏன்னா எத்தனையோ பேர் தமிழ்நாட்டை வந்து ஆண்டிருக்காங்க. போன வருஷம் ஆண்டவங்கெல்லாம் ஒரு வளர்ச்சி கூட கொண்டு வரல. ஆனால் இந்த திராவிட மாடல் 1.0ல நிறைய முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு கொடுத்துருக்கோம்.
இல்ல இந்த சுற்றுப்பயணம் எல்லாம் ஏதோ உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னு பேசிக்கிறாங்களே, அப்படியா? இல்ல
அதெல்லாம் வந்து கட்டுக்கதைகள், எதிர்கட்சிக்காரங்க பண்ணுற சதிகள். நான் எதிர்கட்சிக்காரங்க வந்து ஏதோ பஸ்ஸை டிராவல்ஸ் எடுத்துகிட்டு ஊர் ஊராக சுற்றிட்டு பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த திராவிடம் என்றைக்குமே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் சிறுபான்மையினர்களுக்கும் ஆதரவாக தான் இருக்கும்.
சரி தலைவரே, ஏதோ நீங்க ஊருக்கு போனப்ப உங்க கொள்கை தலைவர் போட்டோ எல்லாம் திறந்து வச்சீங்கல்ல, அதுவே ஏதோ நீங்க காசு கொடுத்துதான் ஏற்பாடு பண்ணீங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு மரியாதை செலுத்துறேன்னு மக்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு பதிலடி கொடுக்க போறீங்க?
அதாவது லண்டன்ல இருந்து ஒரு மாணவன் வந்து தமிழ்நாட்டில் இருக்க மியூசியத்தில் அவங்களோட தலைவர் போட்டோ திறக்க முடியுமா? முடியாது. ஆனால் நாங்கள் காசு கொடுத்தாவாச்சு நாங்கள் வந்து திறந்து அவருக்கு மாலை அணிவிச்சு சால்வை போட்டு நம்ம தமிழர்களோட பெருமையை வந்து லண்டன்ல மாநகரில் வந்து நிலைநாட்டியிருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த திராவிட மாடல் 2.0 தான்.
சரி, இந்த தொழில் முதலீடு ஃபாரின் டூர்னு என்னென்னமோ சொன்னீங்க. எங்களுக்கு வந்து ஒரு கம்பெனி 15,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுதுன்னு சொன்னீங்க. அவங்க ஒரே வார்த்தை அப்பெல்லாம் எதுவுமே இல்லைன்னு ஒரு பிரஸ் ரிலீஸ் விட்டுட்டாங்க. என்னது இதெல்லாம்?
அதாவது என்ன காரணம்னா, நான் வந்து வெளிநாடுக்கெல்லாம் போயிட்டு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். சுற்றுப்பயணம் மேற்கொண்டதில் நிறைய பேர்த்த வந்து தமிழ்நாட்டுக்கு வரவழைச்சேன். ஆனால் இந்த ஒன்றிய அரசு என்ன பண்ணிட்டாங்க, அந்த கம்பெனிக்கெல்லாம் வந்து மூளை சலவை பண்ணி நம்மளோட பக்கத்து மாநிலத்துக்கு வந்து கொண்டு போய் சேர்த்துறாங்க. இது தமிழகத்துக்கு செய்த மிகப்பெரிய துரோகமாக வந்து நான் பார்க்குறேன்.
இருந்தாலும் இப்போ வேலை வாய்ப்பை வந்து 5 லட்சத்துல இருந்து கொண்டு வருவோம்னு சொன்னீங்க. இங்க என்னடானா மக்கள் வேலை வாய்ப்பு இல்லாம
அம்மா மாமா போதுமா, துண்டு சீட்டில் வேணா எழுதி கொடுக்கவே இல்லைம்மா. யாரும்மா நீ?
இல்ல அந்த செருப்பு கம்பெனி பிரச்சனை.
ஏம்மா போதுமா, ஐயோ அனுப்பியா அனுப்பியா ஃபர்ஸ்ட், எனக்கு அனுப்பியா ஃபர்ஸ்ட். ஐயோ இந்த அப்பா வேற வந்து இந்த ஆட்சியை வந்து நல்லா பார்த்து கொண்டு என்கிட்ட வேற கொடுத்துட்டாரு. உடம்பு சரியில்லைன்னு அப்படியே பரபரப்பாக இருக்கே, நிறைய வேலை கொடுத்துருக்காரு.
என்ன என்ன தலைவரே, ஜிம்முக்கெல்லாம் நல்லா போறீங்க போலே, ஒர்க் அவுட் பலமா? ம்
அப்படியே குத்துனேன்னு வச்சுக்கோ. இங்கே வா, தலைவர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காரு, உடம்பும் சரியில்லை, முன்ன மாதிரி இல்லை.
ம் ம்
அதனால் வந்து என்னை தான் பார்த்துக்க சொன்னார்.
சரி.
நிறைய வேலைகள் கொடுத்துருக்காரு.
ம் ம் ஆமா, கூப்பிடலாம் தலைவரே.
என்ன பண்ணு, ஒரு டீம் இருக்காங்க நம்ம டீமு, அந்த டீமை வர வச்சு அவங்கள வச்சு முடிச்சிடலாம். கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. மேடம் யாரு?
இவங்க தான் தலைவரே நம்ம டீமு.
டீமா சிங்கிளா வந்திருக்காங்க?
ஆமா, Solo team.
Solo டீமா?
ஆமா தலைவரே.
இங்கே பாருமா, அப்பா வந்து நிறைய வேலை கொடுத்துருக்காரு, நிறைய திட்டங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் சட்டு சட்டுன்னு ஒரு 10 நாள்ல எல்லாத்தையும் முடிச்சிருங்க.
நீங்க வரதுக்கு முன்னாடியே அப்பா என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு எங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டாரு. நீங்க ஒன்னொன்னா சொல்லுங்க, பாத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஆட்சியை வந்தோடனே வந்து மகளிருக்கு காசு கொடுக்க சொல்லியிருக்காரு. ஒரு 200 ரூபா கொடுத்தா போதும் மாசம் மாசம்.
ம் ஆமா தலைவரே.
200ன்ற அந்த மைண்டை விட்டு தாண்டவே மாட்டீங்களா? அதெல்லாம் பண்ணீங்கன்னா அடுத்த வருஷம் ஆட்சிக்கு வர முடியாது. இன்னும் கொஞ்சம் மேல
அம்மா, அதாம்மா நமக்கு அடையாளம். 200 ரூபா தான் நம்ம அடையாளமே.
அடையாளம்னா அடுத்த வருஷம் ஆட்சிக்கு வந்துரும், பதவி கிடைக்காது.
சரி, ஒரு கூட சேர்த்து 350 போட்டுக்கோங்க.
ம் போதும், பண்ணிடலாம்.
கட்சியால கஞ்ச பிசினாரி கூட்டமானே தெரியலையே. 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லியிருக்காங்க. 1000 ரூபாய் தான் கொடுக்கணும்னு தலைவர் சொல்லியிருக்கிறாரு.
தலைவர் சொல்லியிருக்காரா?
ஆமா,
சின்னவர் நான் சொல்றேன், எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் கிடையாது.
சின்னவர் சொல்றத முதல்ல உங்க கூட இருக்கவங்க கேட்பாங்களா? தலைவர் என்கிட்ட என்ன சொல்லு?
தலைவர் நான் கேட்பேன் தலைவரே.
போங்கய்யா. ம்.
பாருங்க, மகளிர் உரிமை தொகை எல்லாத்துக்கும் கொடுக்காதீங்க. ஒரு 10 பேருக்கு ஃபர்ஸ்ட் கொடுங்க, அடுத்து கொடுப்போம்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் கொடுக்காதீங்க.
ம்.
இது நல்ல ஐடியா.
உருப்படுற ஐடியாவா இது? இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா நீங்க நல்லா ஏமாத்துறீங்கன்னு தெரிஞ்சு போயிடும். முதல்ல சொன்ன மாதிரி 10 பேருக்கு கொடுங்க. அதுக்கப்புறமா தகுதியுள்ள மகளிருக்கு 1000 ரூபாய்ன்னு சொல்லுங்க. என்ன தகுதின்னு குழம்பி போயிருவாங்க. அதுலயே ஒரு 4 வருஷம் ஓடிரும். தேர்தல் வரும்பொழுது அது தகுதியெல்லாம் தேவையில்ல, சும்மா சொன்னோம்னு சொல்லி ஒரு 1000 ரூபாய் கொடுத்து விடுங்க. இதுதான் பிசினஸ் டெக்னிக்ஸ். முக்கியமா அப்பாவோட அப்பா பேரை சேர்க்க மறந்துடாதீங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் நம்ம பிராண்ட் இருக்கணும்.
அடுத்து அப்பா வந்து மாயுமானவன் திட்டம் சொல்றேன் இருக்காரு.
ம். ம்.
என்னன்னா வீடு வீடா போய் ரேஷன் கடைக்கு போகணும். நான் என்ன சொல்றேன், ரேஷன் கடை வேணான்றேன்.
ம்.
எதுக்கு ரேஷன் கடை? ஆ
எதுக்கு?
எதுக்கு ரேஷன் கடைன்னு கேட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு குடியுரிமையே இல்லைன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீடு தேடி ரேஷன் பொருள், அதுவும் முக்கியமா வயசானவங்களுக்கு அப்படின்னா ரேஷன் பொருளை கொண்டு போனோம், நமக்கு பெட்ரோல் செலவாகும். முக்கியமா நம்ம ரேஷன் கடைகள் எல்லாம் நிறைய சைட்ல தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம நிர்வாகிகளுக்கு கஷ்டமாயிரும்.
ஆமா ஆமா,
அதனால வந்து ஒரு 4 தொகுதியை செலக்ட் பண்ணிக்கோங்க.
நம்ம நிர்வாகிகள் கஷ்டப்படக்கூடாது, அதுக்கு பார்ப்போம்.
உங்களுடைய ஆமா ஆமா, எப்பயுமே நம்மளுடைய நிர்வாகிகள் சிறப்பா இருக்கணும்.
ம் சேப்பாக்கம்.
உங்களுடைய தொகுதி, அப்பாவோட தொகுதி, எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி தொகுதியில இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு 100 பேரு கொடுங்க, போதும். கேட்டா விளம்பரம் மட்டும் பிரம்மாண்டமா இருக்கணும். சரியா?
அது பண்ணிடலாம். நம்ம மாடல் விளம்பர மாடல் தானே
கரெக்டாக மவுண்ட் ரோட்ல வந்து அந்த ஃபிளெக்ஸ் இருக்குன்னு மறந்துடாத.
ம்.
சொல்லிட்டேன் தலைவர்.
அடுத்து வந்து நலம் காக்கும் முதல்வர் திட்டத்தை வந்து கொண்டு வர சொல்லியிருக்காரு.
ம்.
எல்லாமே வந்து நல்லாவே இருக்கக்கூடாது.
என்னது?
ம்.
ஊசி போட சொன்னா மாட்டு ஊசியை போட்டு விட்டுருங்க.
ஆல்ரெடி அப்படியே அந்த தலைவர் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
காய்ச்ச மாத்திரை கொடுக்க சொன்னா பேதி மாத்திரை கொடுத்துருங்க. எல்லாம் பண்ணுங்க, நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம்.
இந்த இடத்துலயும் நீங்க டெக்னிக்கை யூஸ் பண்ணணும்.
ஓகேவா?
நலம் காக்கும் ஸ்டாலின்னு சொன்னா இது வரைக்கும் எவ்வளவு பேருக்கு மருத்துவம் பார்த்திருக்கீங்க, எவ்வளவு மருத்துவர்கள் அந்த கூட்டத்துல இருக்காங்க, உங்களுடைய டீம்னு சொல்றீங்க, அதுல எத்தனை மருத்துவர்கள் செவிலியர்கள் இருப்பாங்கன்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க.
ம்.
முக்கியமா எதிர்கட்சிக்காரங்க கேள்வியா கேட்பாங்க.
ஆமா ஆமா.
எதுக்குமே நம்ம பதில் சொல்லக்கூடாது. முக்கியமான விஷயம், யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு இன்னொரு திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்றோம். நலம் காக்கும் முதல்வர்னு கேள்வி கேட்டாங்கன்னா உங்களுடன் முதல்வர்னு ஒரு திட்டத்தை கொண்டு வாங்க.
ம்.
அந்த திட்டம் நடக்குதோ இல்லையோ, முக்கியமா இந்த சென்னையை எடுத்துக்கிட்டோம்னா இந்த பெருங்குடி ரோடு, தரமணி ரோடு, அப்புறம் இன்னும் முக்கியமான ரோடெல்லாம் என்ன இருக்கு?
ஆமா.
அதுக்கப்புறம் போடுங்க ஜிஎஸ்டி ரோடு, போரூர் ரோடெல்லாம் போட்டு விடுங்க.
Mount ரோடு.
எல்லா ரோட்லயும் நம்மளுடைய பிளெக்ஸ் இருக்கணும்.
ஆ
ஓடுற எல்லா ஆட்டோலயும் நம்மளுடைய பேனர் தான் இருக்கணும். அதுக்கேத்த மாதிரி எந்த இடத்துல பார்த்தாலும் நலம் காக்கும் முதல்வர்னு தெரியணும். அதுதான் விளம்பரத்துக்கான முதல் படி.
பட்ஜெட் மட்டும் என்ன கேட்காத, மூடு.
தலைவரே, அப்புறம் எப்படி ஃப்ளெக்ஸ் வைக்கிறது?
ஆ
தேர்தல்ல ஜெயிக்கணும்னா பட்ஜெட் எல்லாம் பார்க்க கூடாது. நீங்க வந்து திட்டத்துல எல்லாம் காசு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா மக்கள் கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நிர்வாகிகள்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. அதனால விளம்பரம் பண்ணாதான் மக்கள் நம்புவாங்களாமா. விளம்பரத்துல செலவு பண்ணுங்க. வேற
அதுக்கப்புறம் அப்பா வந்து ஸ்கூல் பசங்களுக்கு நைட்டு இரவு உணவு திட்டம் வந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்காரு. நல்லா நைட்டு வந்து நூடுல்ஸு, சிக்கன் ரைஸு, சவர்மா அதெல்லாம் வந்து போட்டு விடுங்க.
நைட்ல எதுக்கு தலைவரே உணவு? பள்ளிக்கூடம் தான் சாயங்காலம் முடிஞ்சிருமே.
பரவாயில்ல, நைட்டு வரட்டும்.
இங்க மக்களை யோசிக்க விடாம பண்ணணும். நைட்டும் உணவு குடுக்குறோம்னு சொன்னா மக்களை நம்ப வைங்க. அதை விட என்ன வேலை உங்களுக்கு? முன்னாடி குடுக்குற உணவே சரியில்லை, புழுவும் பூச்சியுமா இருக்கு, கூழு மாதிரி இருக்கு உப்புமான்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. எதையுமே காதுல வாங்காம இரவு உணவு திட்டத்தை சிறப்பா கொண்டு வந்து முடிச்சிருங்க.
ஆனா ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அருமையா வளர்த்துருக்கடா. இது இருந்தா போதும், 2026ல நம்ம வச்சு ஆட்சி எப்படி.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் தம்பி, நீங்க கிளம்பிக்கலாம் சார். இந்த திட்டமெல்லாம் வந்து இன்னும் கம்மி தான். இன்னொரு 4 திட்டம் பேரை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுது, என்னங்க இந்த உரிமை தொகைன்னு சொன்னீங்க கொடுக்கவே இல்லைன்றப்ப டக்குன்னு இன்னொரு திட்டத்தை கொடுத்துடணும். அடுத்தடுத்த திட்டம் பேரை சொல்லி நம்ம எத்தனை திட்டம் கொடுத்துருக்கோன்றதே மக்கள் மறந்துடணும். அப்பதான் தேர்தலுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். உங்க சின்னவர்கிட்ட சொல்லி வைங்க, யோசிக்கவே மாட்டேங்கிறாரு ஒன்னையும்.